இன்வெஸ்டர்ஸ்க்காக இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட் இருக்கு, IPF. ஆனா உங்களோட ட்ரேட் எக்ஸ்சேஞ்சில் எக்ஸிக்யூட் ஆகலைனாலோ இல்ல ஏதாவது கேரண்டீட் ரிட்டர்ன்ஸுக்கான ஸ்கீமா இருந்தா IPF கூட உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதுப்பா.
அப்புறம் உங்க புரோக்கரே டிஃபால்டர் ஆயிட்டாருன்னா
அப்ப IPF உங்களுக்கு நஷ்ட ஈட்ட கொடுக்கலாம்.
எங்க கத்துக்கிட்டீங்க?
NSE சைட்ல.
DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜா சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடு முழுவதும் 1 லட்சம் சாலையோர வியாபாரிகளுக்கு கடனுதவி வழங்கினார் பிரதமர் நரேந்திர மோடி. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அளப்பரிய பணியாற்றியுள்ளதாக பாராட்டு. நாட்டின் புதிய தேர்தல் ஆணையர்களாக சுக்பீர் சந்து, ஞானேஷ்குமார் தேர்வு. குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது தேர்வு குழுவின் பரிந்துரை. ஒரே நாடு ஒரே தேர்தல். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் அறிக்கை சமர்ப்பித்தது ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழு. ரயில் விபத்துக்களை தடுக்கும் இந்தியாவின் கவாச் தொழில்நுட்பத்திற்கு காப்புரிமை. சென்னை நிகழ்ச்சியில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம். ஓடிடி தளங்களில் அருவறுக்கத்தக்க வன்முறையை தூண்டும் காட்சிகள் இடம்பெற்றால் கடும் நடவடிக்கை. தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் எச்சரிக்கை. மீண்டும் நாளை தமிழகம் வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. கன்னியாகுமரியில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட தொழிலாளர்களுக்கான ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும். மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம்.
எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை மீது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவதூறு வழக்கு. போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் அவதூறு பரப்புவதாக நீதிமன்றத்தில் மனு. செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். நாடு முழுவதும் 1 லட்சம் சாலையோர வியாபாரிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று கடனுதவி வழங்கினார். தில்லியில் ஜவஹர்லால் நேரு மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சாலையோர வியாபாரிகளுடன் பிரதமர் இன்று கலந்துரையாடினார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அவர்கள் அளப்பரிய பணியாற்றியதாக பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். சாலையோர வியாபாரிகள் உயிரை பணயம் வைத்து அத்தியாவசிய பொருட்களை விற்பனை செய்யாது இருந்திருந்தால் மக்களின் நிலைமை கேள்விக்குறியாகி இருக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். கொரோனா காலத்தில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாத நிலையில் சாலையோர வியாபாரிகள் ஆற்றிய சமுதாய பணிகள் என்றும் நினைவு கூறத்தக்கது என்று பிரதமர் கூறினார்.
जिसको किसी ने नहीं पूछा उन्हें मोदी ने पूछा भी है और मोदी ने पूजा भी है। जिनके पास गारंटी देने के लिए कुछ नहीं था तो मोदी ने कह दिया था बैंकों से भी और रेहड़ी पटरी वाले भाई बहन को भी, अगर आपके पास गारंटी देने के लिए कुछ नहीं है तो चिंता मत कर दीजिए, मोदी आपकी गारंटी लेता है।
இந்நிகழ்ச்சியின் போது தில்லி மெட்ரோவின் 4ஆம் கட்ட பணிகளில் கூடுதலாக 2 வழித்தடங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். இந்த வழித்தடங்கள் 20 கிலோமீட்டருக்கும் அதிகமான நீளம் கொண்டதாக அமைக்கப்பட உள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. குறிப்பாக தேசத்தின் எதிர்காலமான முதன்முறை வாக்காளர்களிடம் வாக்குரிமையின் முக்கியத்துவம் எடுத்துரைக்கப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி முதல் முறை வாக்காளர்கள் அவசியம் தேர்தல் வாக்குப்பதிவு நாளில் ஜனநாயக கடமையாற்ற வேண்டும் என செல்லும் இடங்களெல்லாம் வலியுறுத்தி வருகிறார். இந்நிலையில் முதல் முறை வாக்காளர்களுக்கு வாக்களிக்கும் ஆர்வத்தை தூண்டும் வகையில் காணொலி ஒன்றை பிரதமர் வெளியிட்டுள்ளார். தமது சமூக வலைதள பக்கத்தில் காணொலியை வெளியிட்டு ஜனநாயக கடமையாற்றுங்கள் இளைஞர்களே என்று பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார்.
भविष्य देश का लिखने की तैयारी यही।
बचपन से अब तक मेरी माटी ने दुलारा, आज तुझको है मेरे देश ने पुकारा।
बनेगा देश महान जब वोट करेंगे हम। मुझको है मेरे देश ने पुकारा, अब चल पड़े हैं हम सबके कदम।
बदलने भाग्य देश का निकल पड़े हैं हम।
हम पहली बार वोट देने वाले हैं।
मेरा पहला वोट देश के लिए।
मेरा पहला वोट देश के लिए।
मेरे पहले वोट देश के लिए।
आइए सब मिलकर इस कैंपेन का हिस्सा बने। जय हिंद।
நாட்டின் புதிய தேர்தல் ஆணையர்களாக சுக்பீர் சந்து, ஞானேஷ்குமார் ஆகியோரை நியமனம் செய்ய தேர்வுக்குழு பரிந்துரை செய்துள்ளது. இந்த பரிந்துரை பட்டியல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது. மக்களவைத் தேர்தல் விரைவில் நடைபெறும் நிலையில் தேர்வுக்குழு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. தேர்தல் ஆணையர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ள சுக்பீர் சந்து பஞ்சாபை சேர்ந்தவர் என்றும் ஞானேஷ்குமார் கேரளாவை சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை தேர்தல் ஆணையர்களாக பணியாற்றிய அனுப் சந்திர பாண்டே கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி ஓய்வு பெற்றார். மற்றொரு ஆணையரான அருண் கோயல் அவரது பதவியை கடந்த 9ஆம் தேதி ராஜினாமா செய்தது குறிப்பிடத்தக்கது. ரயில் விபத்துகளை தடுக்கும் வகையில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட கவாச் தொழில்நுட்பத்திற்கு காப்புரிமை வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சென்னை தரமணியில் உள்ள ராமானுஜம் தொழில்நுட்ப பூங்காவில் குவால்காம் நிறுவனத்தின் புதிய வடிவமைப்பு மையத்தை அமைச்சர் இன்று திறந்து வைத்தார். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டில் காப்புரிமை பெறுவது தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் ரயில் விபத்துகளை தடுக்கும் வகையில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட கவாச் தொழில்நுட்பத்திற்கு காப்புரிமை கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் செமி கண்டக்டர் உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவு பெறுவதற்காக பல்வேறு முன்னெடுப்புகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
The number of patents filed in India is substantial. It's really substantial. I'm very happy that even in railways, we have recently got a patent for Kavach. Patent for Kavach has been awarded very recently, just a few days back. We also got the patent for our 4G solution, which is now getting deployed on BSNL network. So we become part of that very small club of countries, very small, just about 4 countries, which have the end-to-end telecom technology. So that is the pace at which we are moving. Now, increasingly, IPR is now getting developed and owned by our companies here, and it's a process which has really accelerated in the last few years.
இந்நிகழ்ச்சியில் குவால்காம் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி கிறிஸ்டியனோ அமோன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். ஓடிடி தளங்களில் அருவருக்கத்தக்க மற்றும் வன்முறையை தூண்டும் வகையிலான காட்சிகள் இடம்பெற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், இத்தகைய காட்சிகளை இடம்பெற செய்த ஓடிடி தளங்களில் 19 இணையதளங்கள், 10 செயலிகள் மற்றும் 57 சமூக வலைதள பக்கங்கள் ஏற்கனவே முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் 18 ஓடிடி தளங்கள் வன்முறையை தூண்டும் வகையிலான காட்சிகளை இடம்பெற செய்ததாக தடை செய்யப்பட்ட நிலையில் தற்போது இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. குடும்ப உறவு முறையை தவறாக சித்தரிப்பது, ஆசிரியர்கள் மாணவர்கள் இடையேயான உறவை தவறாக சித்தரிப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றால் மத்திய அரசு வேடிக்கை பார்க்காது என்றும் கூறப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிக்கையை ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் இன்று நேரில் சமர்ப்பித்தது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், குலாம் நபி ஆசாத் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மொத்தம் 18,626 பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கையில் தேர்தல் தொடர்புடைய நிபுணர்கள், ஆராய்ச்சியாளர்கள் என பலரது கருத்துக்களும் இடம்பெற்றுள்ளன. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த அறிக்கை தயார் செய்வதற்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலையும் அனைத்து மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல்களையும் ஒரே நேரத்தில் நடத்தி செலவினத்தை குறைப்பது இதன் முக்கிய அம்சமாகும். பூட்டான் பிரதமர் தாஷோ ஷெரிங் தோபே 5 நாள் பயணமாக இன்று இந்தியா வந்துள்ளார். பூட்டான் பிரதமராக கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்றுக் கொண்ட அவர் முதன்முறையாக இந்தியா வருகை தந்துள்ளார். அவரை தில்லி விமான நிலையத்தில் மத்திய நுகர்வோர் விவகாரத்துறை இணையமைச்சர் அஸ்வினி சௌபே நேரில் வரவேற்றார். இந்த பயணத்தின் போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை பூட்டான் பிரதமர் சந்தித்து பேசவுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்திக்கும் அவர் இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசனை நடத்தவுள்ளார். இதனைத் தொடர்ந்து பூட்டான் பிரதமர் மும்பை செல்லவுள்ளார். பூட்டான் பிரதமருடன் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் உள்ளிட்டோரும் வருகை தந்துள்ளனர். இந்தியா பூட்டான் இடையே பல்வேறு துறைகளில் பரஸ்பரம் ஒத்துழைப்பு நிலவி வருகிறது. பூட்டான் பிரதமர் தலைமையிலான அந்நாட்டின் குழுவினர் வருகை இருதரப்பு உறவுகளுக்கு மேலும் வலு சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
என்னம்மா, என்ன ஆச்சு? ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல.
தாயம்மா அண்ணியோட இமேஜ் இண்டஸ்ட்ரியில மொத்தமா சரிஞ்சு போச்சு.
ஓ,
என்ன அவங்க வீட்டுல வச்சு பண்ண அவமானத்துக்கு தாயம்மா அண்ணிய இண்டஸ்ட்ரி முழுக்க அவமானப்பட வச்சுட்டேன்.
என்னம்மா நீ ரொம்ப டென்ஷன் ஆயிட்ட? நான் உன்னை இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே.
அண்ணி அவங்களா ஃபோன் பண்றாங்கன்னா விஷயம் இல்லாம பண்ண மாட்டாங்க. எனக்கு என்னமோ இந்த நாள் கொஞ்சம் கஷ்டமான நாளா தான் இருக்கும்னு தோணுது. புலி வாலுன்னு தெரிஞ்சே தானே புடிச்சேன், பாத்துக்கிறேன்.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30க்கு உங்கள் டிடி தமிழில்.
மத்த விஷயம் அப்புறம் நான் சொல்றது முக்கியம்.
வளைவு நெளிவு ரோடுல சவால்கள் பல வரும் வழியிலே.
ஆனால் எமக்கு கவலை ஏதும் இல்லையே, ஆனால் எமக்கு கவலை ஏதும் இல்லையே, ஏன்னா நாங்கள் அன்றே எடுத்தோம் LIC.
ஸ்மார்ட்டானவங்களுக்கு பிரையாரிட்டி கிளியரா இருக்கு, மத்ததெல்லாம் அப்புறம் தான். முதல்ல LIC.
Delivery boy has picked your order.
என்னங்க பசிக்குதுன்னு தெரியும். 30 மினிட்ஸ்ல மெசேஜ் நோட்டிபிகேஷன் வந்ததுல.
மெசேஜ் வந்துடுச்சுன்னா சும்மா இருக்க முடியுமா?
நேத்து நீங்க கொஞ்சம் ஷேர்களை வித்தீங்களே, அதை செக் பண்ணீங்களா?
அதுக்கு மெசேஜ் தான் வந்துடுச்சே.
வெறும் மெசேஜ் மட்டும் போதாது. நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில இருந்து வந்த மெசேஜ் அல்லது இமெயில உங்களோட டிமேட் மற்றும் வங்கி கணக்குகளோடையும் சரி பார்க்கணும்.
கண்ணா, பசி வந்தா பத்தும் பறந்துரும்.
தீர்க்காயுசா இருக்கணும்.
பாட்டி
தீர்காயுசா இருக்கணும்ப்பா.
தீர்க்காயுசா இருப்பா.
தாத்தா பாட்டி எங்களை ஆசீர்வதிக்கும் போது தீர்காயுசா இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா தாத்தா பாட்டியை தீர்காயுசா வாழ வைக்கிறது யாரு? மோடிஜி.
ஆயுஷ்மான் பாரத் கார்டு கொடுத்து சிலருக்கு மூட்டுக்கான, சிலருக்கு கண் ஆபரேஷன் பண்றதுக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவச சிகிச்சை கொடுக்கறாரு. தாத்தா பாட்டி சக்தியோட இருந்தா
குடும்பமும் சக்தி பெறும். Thank you Modiji.
Ayushman Bharat, ஆரோக்கியமான இந்தியா, மோடி அரசின்.
வாடா கண்ணா.
வாழ்க்கை யாருக்காகவும் நிக்காது. நாங்க உங்க பயணத்தை நிக்க விட மாட்டோம். வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் LIC இருந்தா பாதுகாப்பு நிச்சயம். LIC ஒவ்வொரு நொடியும் உங்களுடன்.
ஏன்பா சீக்கிரம் ஆகட்டும், லேட் ஆகுது. அங்க எல்லாரும் நமக்காக. என்னாச்சு? நீ சந்தோஷப்படணும். இப்ப மருமக வர்றதுனால குடும்பம் பெருசாக போகுது.
இது ஆனந்த கண்ணீர். மருமக தன்னோட சொந்த வீட்டுக்கு வரா. என்னோட கனவு இப்ப நனவாயிடுச்சு.
நம்ம கனவு மட்டும் இல்ல, 4 கோடி குடும்பங்களோட கனவும் நனவாகி இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் வீடு சொந்தமாகுங்கிற உத்தரவாதமும் இருக்கு.
என்ன கேரண்டி தரீங்கப்பா?
மோதியோட கேரண்டி.
கஷ்டகாலம் போய்விடும் மோடியின் கேரண்டி. ஓஹோ மோடியின்.
செய்திகள் தொடர்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி நாளை மீண்டும் தமிழகம் வருகிறார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதையொட்டி தென் மாவட்டங்களில் பாஜகவை வலுப்படுத்தும் வகையில் நாளை பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார். கன்னியாகுமரி அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா கல்வி மைதானத்தில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் சிறப்புரையாற்றவுள்ளார். இந்நிலையில் அகஸ்தீஸ்வரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மற்றும் திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டங்களில் பிரதமர் பங்கேற்ற நிலையில் நாளை கன்னியாகுமரி பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொள்கிறார். சட்டவிரோத செயல் தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்திய இஸ்லாமிய மாணவர் அமைப்பான சிமியை தடை செய்யப்பட்ட அமைப்பாக மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் தங்கள் அமைப்பை தடை செய்யக்கூடாது என்பதற்காக காரணத்தை தெரிவிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிக்கை மத்திய அரசின் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி புருஷேந்திரகுமார் கௌரவ் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத செயல் தடுப்பு சட்ட தீர்ப்பாயத்தில் சிமி அமைப்பு அடுத்த 30 நாட்களுக்குள் விளக்கமளிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு குறித்த முதற்கட்ட விசாரணை சென்ற மாதம் நடைபெற்ற நிலையில் அடுத்த கட்ட விசாரணை வரும் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி புதுதில்லியில் உள்ள தீர்ப்பாயத்தில் மாலை 4:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. அப்போது தங்கள் அமைப்பை ஏன் தடை செய்யக்கூடாது என்பதற்கான விளக்கத்தை சிமி அமைப்பு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட தொழிலாளர்களுக்கான ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங்கிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் கடைசி வாரத்திலிருந்து திறன் சாரா தொழிலாளர்களுக்கான ஊதியம் வழங்கப்படாததை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், கடந்த ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வரை திரட்டப்பட்ட மொத்த ஊதிய பொறுப்பு தொகையான சுமார் 1678 கோடி ரூபாய் நிதியை தொழிலாளர்களுக்கு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என முதலமைச்சர் கடிதம் மூலம் வலியுறுத்தியுள்ளார். இந்த விவகாரத்தில் மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங்கின் தனிப்பட்ட தலையீட்டை தாம் எதிர்பார்ப்பதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் மாசுபாட்டை கட்டுப்படுத்த இரண்டாவது கடற்கரை விழிப்புணர்வு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை நீலாங்கரை கடற்கரையில் நடைபெற்ற நிகழ்வின் மீண்டும் மஞ்சப்பை பிரச்சாரத்தை விரிவுபடுத்தும் வகையில் பிளாஸ்டிக்கினால் ஏற்படும் கடல் மாசு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த கடற்கரை விழிப்புணர்வு நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் 5 மின்சார இருசக்கர வாகனங்கள் கொண்ட மற்றொரு மஞ்சப்பை படைப்பிரிவு தொடங்கப்பட்டது. இதனை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பிரதமரின் ஒவ்வொரு வருகையின் போதும் தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு வங்கி உயர்ந்து வருவதாக அக்கட்சியின் தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு சட்டப்பேரவை உறுப்பினருமான வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எதிரான அலையை ஏற்படுத்த நினைக்கும் திமுகவின் முயற்சி தோல்வியடையும் என்றார். போதைப்பொருள் புழக்கத்தால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். குடியுரிமை திருத்தச் சட்டம் விவகாரத்தில் மாநிலங்கள் தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்க முடியாது என்றும் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தன் மீது அவதூறு தெரிவித்ததாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழக்கு தொடர்ந்துள்ளார். சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சார்பில் சென்னை மாநகர அரசு குற்றவியல் வழக்கறிஞர் தேவராஜன் மனு தாக்கல் செய்தார். போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்க தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் முதலமைச்சருக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை கூறும் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை ஆகியோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தமிழக அரசு மக்களுக்கு பல்வேறு சமூக நலத்திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாக மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியத்தில் 71,75,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு கட்டிடங்களை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், தற்போது வரை 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், அதிக அளவிலான விவசாயிகளின் கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 15வது நிதிக்குழு மானியத்தின் கீழ் 1,70,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் நகராட்சி பகுதிகளில் சாலைகள் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், நகராட்சி தலைவர் பரிதா ஆகியோர் கலந்து கொண்டு திட்டத்தினை தொடங்கி வைத்தனர். நகராட்சி முழுவதும் பழுதடைந்த சாலைகள் ஒரே நேரத்தில் புதிதாக அமைக்கப்படுவது இதுவே முதல் முறை என நகராட்சி தலைவர் பரிதா தெரிவித்தார். மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மன்னார்குடி வருவாய் கோட்டாட்சியர் கீர்த்தனா, கல்லூரி முதல்வர் ராஜேந்திரன் தலைமையில் கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். உலக நுகர்வோர் உரிமைகள் தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் மதுரையில் இளைஞர்கள் இணைப்பு பிரச்சாரம் நடைபெற்றது. பறவை பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்திய தர நிர்ணய அமைவனம் மதுரை கிளையின் இணை இயக்குநர் ஹேமலதா பணிக்கர் பங்கேற்று அமைவனத்தின் பல்வேறு செயல்பாடுகள் குறித்து விளக்கினார். கல்லூரி மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களிடையே தரமான பொருட்கள் அடையாளம் காணுதல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் என அவர் கூறினார். பெருகி வரும் அறிவியல் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப பத்திரிகையாளர்கள் தங்களை புத்தாக்கம் செய்து கொள்ள வேண்டும் என சென்னை பத்திரிகை தகவல் அலுவலக கூடுதல் தலைமை இயக்குநர் அண்ணாதுரை கூறியுள்ளார். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகம் சார்பில் விருதுநகரில் செய்தியாளர்களுக்கான ஒருநாள் புத்தாக்க பயிற்சி முகாம் கூடுதல் தலைமை இயக்குநர் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், தொழில்நுட்பம் எத்தகைய வளர்ச்சி அடைந்தாலும் உண்மைத்தன்மை மட்டுமே மக்கள் மனதில் நிற்கும் எனவும் மற்றவையெல்லாம் தற்காலிகமானவையே என கூறினார். பத்திரிகையாளர்கள் அரசின் திட்டங்களை தெரிந்திருக்க வேண்டும் என கூறிய அவர், காப்பீடு திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்வதில் அவர்களது பங்களிப்பு அதிகமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். மத்திய அரசினால் செயல்படுத்தப்பட்டு வரும் முத்ரா கடன் வழங்கும் திட்டத்தின் கீழ் 94 பயனாளிகளுக்கு 49,19,000 கடன் உதவிகள் வழங்கும் விழா ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுச்சந்திரன் தலைமையேற்று நெசவாளர்களுக்கு கடன் உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன், கைத்தறித்துறை உதவி இயக்குநர் லட்சுமி வெங்கட சுப்பிரமணியன், மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கார்த்திகேயன், அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் சிவராஜ்பேட்டையில் அமைந்துள்ள விழா அலங்காரங்களுக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் அடங்கிய குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்புத் துறையினர் விரைவாக வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமான நிலையில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடோனில் இருந்த UPS வெடித்து தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
காரைக்கால் வடக்கு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகன் புதுச்சேரியின் அமைச்சராக பதவியேற்றுள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவருக்கு பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், தலைமை செயலாளர் சரத் சௌகான், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை துறைமுகத்தில் புதுப்பிக்கப்பட்ட ஸ்லிப் வேயில் கப்பல்களை நிறுத்தும் பணியை இந்திய கடலோர காவல்படை தொடங்கியுள்ளது. கடலோர காவல்படையின் கிழக்கு பிராந்தியத்தின் தலைமை தளபதி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் டோனி மைக்கேல் கடலோர காவல்படையின் மூத்த அதிகாரிகளோடு இணைந்து இந்த புதுப்பிக்கப்பட்ட ஸ்லிப் வேயினை திறந்து வைத்தார். இங்கிலாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்திய மகளிர் இணை முன்னேறியுள்ளது. இங்கிலாந்தின் பர்மிங்ஹாமில் நடைபெற்ற போட்டியில் இந்தியாவின் அஸ்வினி பொன்னப்பா மற்றும் தானிசா கிராஸ்டோ இணை காலிறுதிக்கு முந்தைய தகுதிச் சுற்றுக்குள் நுழைந்தது. இந்த இணை ஹாங்காங்கின் யூங் கா டிங் மற்றும் யூங் புல்லாம் இணையை 21-13, 21-18 என்ற செட் கணக்கில் தோற்கடித்தது. ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் பிரியான்ஷு ரஜாவத்தை 19-21, 21-11, 9-21 என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் சிக்கோ அவுரா ட்வி வார்டோயா தோற்கடித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.